வணக்கம் நண்பர்களே. அண்ணன் அழகிரி அவர்களுடைய மீண்டும் அரசியலுக்குள் நுழைய வேண்டும், திமுகவிற்குள் அவர் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுடைய கருத்துக்களை பிரதிபலிப்பதாக இந்த காணொலி அமைகிறது. பொதுவாக மிகுந்த சர்ச்சைக்கும் ஒரு விவாதத்திற்கும் உரியவராக காணப்பட்டவர் முன்னாள் அமைச்சர், திமுகவினுடைய முன்னாள் தலைவர் கருணாநிதியுடைய மகன் அண்ணன் முக அழகிரி அவர்கள். அவரை சுற்றி குற்ற பின்னணி உள்ளவர்கள் அல்லது குற்றங்கள் புரிந்தவர், தண்டனைக்குரிய குற்றங்கள் புரிந்தவர்கள் அதிகம் இருந்தார்கள் என்ற ஒரு வழக்கு, ஒரு சொல் வழக்கு உண்டு. ஆனால் அதில் உண்மையா என்றால் இதில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கலை நான் சொல்லிவிடுகிறேன். அண்ணன் முக அழகிரி மதுரைக்கு வந்திருந்தார். மதுரையில் தான் அவர் இருந்தார் பெரும்பான்மையாக. சென்னையிலிருந்து அவருடைய குடும்பத்தில் இருந்து திமுகவுடைய கட்சியின் தொடர்பில் இருந்து அவர் சென்னை மதுரையில் இருக்கும் பொழுது அவருக்கு வழி நடத்தக்கூடிய, அதாவது ஒரு அனுபவம் வாய்ந்த சீனியர்கள் அருகில் இல்லை. நான் சொல்வது அருகில் இல்லை என்பது அன்றாடம் அவர் சந்திக்கும் நபர்களை அடையாளம் கண்டு இவர் கட்சிக்கு உழைப்பவர், இவர் கட்சிக்கு எந்த தீங்கும் இழைக்க மாட்டார், ஆபத்து இழைக்க மாட்டார் என்று கண்டறிந்து அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சீனியர்கள் அவர் அருகில் அப்போது இல்லாமல் இருந்தார்கள். அந்த சமயத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்ட சில வன்முறையாளர்கள் அல்லது குற்ற பின்னணி உள்ளவர்கள் அண்ணன் அழகிரி அவர்களுடைய பெயரை கெடுத்ததுடன் தானும் கெட்டார் என்று ஒரு சம்பவம், கதை நடந்து முடிந்த கதை அது. தவறுகளில் இருந்து தாம் யாரை நம்பக்கூடாதோ, தாம் யாரையெல்லாம் துணையாக வைத்திருக்கக்கூடாதோ அவர்களையெல்லாம் வைத்திருந்தோம். அதனால் நாம் நிறைய பெயரை இழந்தோம், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டோம், ஈவன் குடும்பத்தில் கூட ஒரு பெரும் சலசலப்பும் பாதிப்பும் ஏற்படும் அளவுக்கு அது நடந்திருந்தது. ஆனால் இன்று இன்று அவருடைய அண்ணன் அழகிரியுடைய ஞானம் என்பது திமுகவிற்கு நிச்சயமாக பயன்படும். எப்படி என்றால் அவர் தவறுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டார். அவருடைய மகன் உடல்நலமில்லாமல் நீண்ட காலம் இருந்ததால் அவர் அந்த தீவிர அரசியலிலிருந்து விடுபட்டிருந்தார் என்று கூட கூறலாம். இப்பொழுது எல்லாம் சரியாகி வருகிறதாக நாம் அறிகிறோம். இன்று அண்ணன் அழகிரி அவர்களை சுற்றி இருப்பவர்கள் பற்றி நான் அறிவேன். அவர்கள் மிக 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 பண்பாளர்கள், மிகுந்த பண்பாளர்கள். நீண்ட காலமாக அவருடன் இருப்பவர்கள், இப்போதும் அவருடன் இருப்பவர்கள் மிக பண்பாளர்கள். இந்த அரசியல் அதிரடி என்று சொல்லப்படக்கூடிய எந்த சிக்கலிலும் சிக்காதவர்கள். அவர்கள் மீது எதிர்கட்சியாக இருந்த அதிமுக கூட வழக்குகளை தொடுக்கவில்லை என்றால் அவர்கள் இந்த இது போன்ற சர்ச்சைகளிலிருந்து விலகி இருந்தார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? அரசியல் ஞானம் மிகுந்தவர்கள் இருக்கிறார்கள். அண்ணன் அண்ணன் அழகிரி அவர்களுக்கும் இப்போது அந்த அரசியல் ஞானம் இருக்கும். இப்போது அவரை சுற்றி இருப்பவர்களும் அந்த ஞானத்தோடு இருக்கிறார்கள், பண்பாடோடு இருக்கிறார்கள். இவர்கள் இப்போது ஏன் அண்ணன் அழகிரி அவர்களை திமுகவில் சேர்க்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் சுருக்கமாக கூறுகிறேன். இப்போது இருக்கும் திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் சீனியர்கள். இவர்கள் யாரும் உதயநிதியின் க ஸ்டாலின் அவருடைய மகன் அமைச்சர் உதயநிதியினுடைய வளமான அரசியல் எதிர்காலத்திற்கு உதவியாக இருப்பார்களா என்றால் நீண்ட கால தொலைதூர பார்வையில் பார்த்தால் அது இல்லை என்று தான் தோன்றுகிறது. காரணம், சீனியர்களுக்கு உதயநிதியின் முக்கியத்துவம் அரசியலிலும் சரி கட்சியில் முக்கியத்துவம் என்பது ஒரு நெருடலை ஏற்படுத்துகிறது. நாங்கள் இருக்கும் பொழுதே இவருக்கு மட்டும் எப்படி அளவு கடந்த அளவு கடந்த மரியாதை, உதயநிதிக்கு மட்டும் எப்படி அளவு கடந்த மரியாதை என்று நினைக்க தோன்றுகிறார்கள். அல்லது இவருடைய எதிர்காலத்திற்கு எது நீண்டகால அரசியல் வாழ்விற்கு எது உகந்ததோ அதை செய்ய அல்லது ஒத்துழைக்க அவர்கள் தயாராக இல்லை. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த சீனியர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்களா என்று தெரியாது. ஆனால் இது போன்ற சமயங்களில் அதிரடியாக மிக சமயோசிதமான அரசியல் முடிவுகளை எடுக்கக்கூடிய திறன் அப்போது இருந்த திரு மு கருணாநிதி அவர்களுக்கு இருந்தது. அதே திறன் திரு மு க அழகிரி அவர்களுக்கு இருப்பதால் இப்பொழுது அரசியல் அவர் கட்சியில் இருக்கும் சீனியர்களை தாக்குப்பிடிப்பதும் சரி, இன்னும் ஒரு செய்தி, கூட்டணி தலைவர்களை அவர் நடத்தும் விதம், கூட்டணி தலைவர்களுடைய கொள்கைக்கு முரணாக சில நிகழ்வுகளை அவர் நிகழ்த்தி விடுகிறார். யார்? ஸ்டாலின் அவர்கள். இப்போது அவர்களும் சற்று வாய்ப்பு கிடைத்தால் அணி மாறுவார்கள் அல்லது கூட்டணி மாறுவார்கள். இது போன்ற ஒரு சவால்களை சந்திப்பதற்கு திறன் படைத்தவர் அண்ணன் அழகிரி அவர்கள் என்பது என்னுடைய ஒரு அரசியல் பார்வை. ஸோ சேனலில் தொடர்ந்து அரசியல் குறித்த வீடியோக்கள் பாருங்கள். ஏன் அண்ணன் அழகிரி அவர்கள் திமுக வர வேண்டும் என்பதற்கு இரண்டு மூன்று காரணங்களை நான் குறிப்பிட்டிருந்தேன். இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதை இன்று வரை ஒரே ஒரு உண்மையை கூறுகிறேன். இன்று வரை நான் அண்ணன் முக அழகிரி அவர்களை சந்தித்தோ பே நேரில் பேசியோ அல்லது அவர் சார்பாக மற்றவர்கள் என்னிடம் வந்து கூறியோ நான் இந்த செய்தியை வெளியிடவில்லை. என்னுடைய ஒரு பார்வையில் இந்த செய்தி வெளியிட்டிருக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.